அப்பா அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அவா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம் தோழர்களே. மார்ச் இருபத்தி மூணாம் தேதி நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சியில புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் திரு டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நேர்காணலை வந்து கொடுத்திருக்காங்க. அந்த நேர்காணல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க இன்னைக்கு பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுக்கும், குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அவர் கொடுத்திருக்க ஒரு எச்சரிக்கை மணி அப்படின்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு நுட்பமான ஒரு விஷயத்தை வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு திரு கிருஷ்ணசாமி அவர்கள். அதுல வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, புதிய தமிழக கட்சி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல தொடங்கப்பட்டு முதல் தேர்தலை வந்துட்டு சந்திக்கிறாங்க அப்படின்றத அவர் வந்து சொல்லிட்டே இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல தேர்தல் சந்திக்கிறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுலையும் தேர்தலை சந்திக்கிறாரு. அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு எந்த கட்சியோட கூட்டணி இல்லாமல் தனித்து செயல்படுறாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்துட்டு கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்கிறாரு. இப்படியெல்லாம் தொடர்ந்து இது பண்ணி தங்களுடைய கட்சியோடைய ஓட்டு வங்கியை ஸ்திரப்படுத்துறதுக்கான வேலையை வந்துட்டு தொடர்ந்து செய்து கொண்டே வந்துட்டு இருந்தாரு. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினாலுல திமுகவோட கூட்டணி வச்சு போட்டியிட்டு இருந்தாலுமே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாஜக அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில வந்துட்டு தான் சேர்ந்ததுதான் மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனையோட குறிப்பிட்டிருக்கு. அதனால தன்னோட க கட்சிக்கு சிறுக சிறுக பல வழக்குகளை சந்தித்து இரவு பகல் பார்க்காம உழைத்து ஆஹ் கொஞ்சம் கொஞ்சமா உருவாக்கிய அந்த ஓட்டு வங்கியை வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு காணாம போச்சு. பாஜக சேர்ந்த ஒரே காரணத்துக்காக அந்த ஓட்டு வங்கி முழுக்க வந்து சரிஞ்சு போச்சு. இன்னைக்கு வந்து திரும்ப ஜீரோவில் வந்துட்டு எங்களுடைய கணக்குகளை தொடங்க வேண்டிய நிலைக்கு நாங்க வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறார். இதுதான் வந்துட்டு நம்ம சொல்ல என்னன்னாக்கா, பாஜக எந்த ஒரு மாநில கட்சிக்கு இருக்கக்கூடாது அப்படின்ற மிக வெளிப்படையாகவே செயல்பட்டு இருக்குது. அதிமுக முதுகுலேறி அதிமுக கிட்டத்தட்ட காலி பண்ணிட்டாங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு அதிமுகவுடைய பலம் என்னன்றது அதிமுக தெரியாத அளவுக்கு போயிடுச்சு. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட ஒரு தேர்தல் அறிக்கையை கூட சுயமாக தயாரிக்க முடியாம திமுகவின் தேர்தல் அறிக்கையில அப்படியே வந்துட்டு ஜெராக்ஸ் எடுத்து முன்னாடி ஆண்ட ஒரு எழுத்தை மட்டும் சேர்த்து அதிமுக தே தேர்தல் அறிக்கை அப்படின்னு சொல்லிட்டு வெளியிட்டிருக்காங்களே தவிர அதுலயும் வந்துட்டு எந்த ஒரு விஷயமும் இல்லை. அந்த அளவுக்கு சுயமா சிந்திக்க முடியாத அளவுக்கு பாஜகவுடைய அந்த கூடா நட்பு கேடாய் முடித்து கட்டியிருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட சூழல்ல இன்னைக்கு அதிமுக டோட்டல் காலியா இருக்குது. அவர் வேட்பாளர்களும் கூட பார்த்தீங்கன்னாக்கா சரியா எந்த இடத்துல எந்த வேட்பாளரை நிறுத்தணும்னு தெரியாம ஏகப்பட்ட குளறுபடி சந்தித்து கிட்டத்தட்ட பாஜகவிற்கு இரண்டாம் இடத்தை பெற்றுத்தரக்கூடிய இட விதத்துல வாலண்டியா கொண்டு போய் டம்மி வேட்பாளரை நிறுத்தி விட்டார்கள் அப்படின்ற விமர்சனம் வந்துட்டு மக்களாலே வைக்கப்படுற அளவுக்கு ரொம்ப கேடுகட்டத்தனமாக போயிருச்சு அதிமுக. பாஜகவை நம்பி அதிமுகவில் வந்துட்டு நம்பி போன திரு ஓபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி எப்படியோ தகுடு தட்டம் பண்ணி அந்த ரெட்டலை சின்னத்தை வந்துட்டு தாம் பக்கம் கொண்டு வரணும்னு நினைச்சு என்னென்னமோ பண்ணி பார்த்தாரு. அதை நடக்கல. கடைசியாக சுயேட்சை சின்னம் அது இதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்துட்டு ஒரு முட்டாள்தனமான வேலைகளை வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரத்குமார் சொல்ல வேணா, ஒரு கட்சியை கரைச்சிட்டாரு. அவர் தேர்தலுக்கு அப்புறம் இப்பயே அவர் எங்க இருக்காரு யாருக்கு என்னன்னு தெரியாது, அதெல்லாம் விடுங்க. டிடிவி தினகரன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி இருக்கு. நம்ம குறிப்பாக சொல்ல வேண்டியது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தான் இவர் பேசியதனுடைய எச்சரிக்கை மணி வந்துட்டு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அரசியல் விமர்சனம் சொல்றது எல்லாமே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இன்னமும் ஆறு சதவீத ஓட்டு வங்கி அப்படியே இருக்குன்னு சொல்றாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிமுக காலி செய்த பாஜகவினர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சியை கொஞ்சம் கொஞ்சமா சுவீகரிச்சு அழிச்சிடுவாங்க அப்படின்றது வெளிப்படையா தெரியுது. இந்த சூழல்ல anbumani அவர்களும் பார்த்தீங்கன்னாக்கா தன்னுடைய பதவி ஆசை அப்படின்ற ஒரே காரணத்துக்காகவே இன்னைக்கு அந்த ராமதாஸ் அவர்களுடைய விருப்பத்திற்கு மாறாக அந்த கூட்டணி ஏற்படுத்தி வலுக்கட்டாயமா அந்த கூட்டணியில வந்து கொண்டு போய் பாஜகவோட இணைந்து பாட்டாளி மக்கள் கட்சி செயல்பட வச்சிருக்காரு. இது பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களுக்கே பிடிக்காத ஒரு செயலாதான் இருக்குது. சில பாட்டாளி மக்கள் கட்சியிட்ட பேசும்போது அவர்களே வந்துட்டு வேதனையோடு சொல்றாங்க, வேற வழி இல்லாம எங்க சின்னையா பண்ண இந்த அவருடைய சுயநலத்துக்காக பண்ண இந்த ஒரு விஷயத்துக்காக கட்சி விசுவாசத்துக்காக ஐயா ராமதாஸ் மேல இருக்க மரியாதையின் காரணமாக தான் நாங்க இந்த தேர்தலில் போய் வேலை செய்யறோமே தவிர இந்த பாஜகவோட எங்களுக்கு போறதுக்கு ஏதாவது பாஜகவோட எங்களோட கட்சி அழிந்து போயிடுமோ அப்படின்ற அச்சம் எங்களுக்குள்ள இருக்குன்ற மாதிரி எல்லாம் பேசுறாங்க. அப்படிப்பட்ட சூழல் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணசாமி அவர்களை எழுப்பியிருக்க இந்த எச்சரிக்கை மணி வந்துட்டு நிச்சயம் ராமதாஸ் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ராமதாஸ் அவர்களுக்கு ஆரம்பத்தை வந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சியும் பாஜகவும் கூட்டணி சேர்றதுல வந்து விருப்பம் இல்லாமலே இருந்த சூழல்ல தான் anbumani அவர்களும் வலுக்கட்டாயமா கொண்டு போய் சேர்த்தாருன்னு நம்ம பல தடவை பேசியிருக்கோம். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா anbumani அவர்கள் இனிமேலாக யோசிக்கணும். பாட்டாளி மக்கள் கட்சியை நிச்சயம் பாஜக அழித்துவிடும், உங்களுடைய ஓட்டு வங்கியை சிதைத்து விடும் அப்படின்றதான் யதார்த்தமா இருக்கு. ஒரு அதாவது வந்துட்டு மதமும் ஜாதியும் ஒன்றாக கை கோர்க்கும் அப்படின்றது யதார்த்தமான உண்மையா இருந்தாலும் திரு கிருஷ்ணசாமி அவர்கள் சொன்ன இந்த ஒரு விஷயத்தை anbumani அவர்கள் வந்துட்டு கவனத்துல கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. இல்லை என்றால் நாளைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி உங்கள் வசம் இருக்காது அப்படின்றத புரிந்து கொள்ள வேண்டிய அவசியத்துல இருக்கீங்க. எது எப்படினாலும் சரி, தேர்தலுக்கு அப்புறமேட்டு என்ன மாதிரியான நிலைப்பாடு, ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அவர்களுடைய கூட்டணி அறம்ன்றதே தேர்தல் வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறமேட்டு வாக்கு எண்ணிக்கை வர வரவே அவர்களுடைய கூட்டணி நிலைப்பாடுகள் பச்சோந்தனமாக மாறும். அது வேற ஒரு பிரச்சனை. ஆனா இந்த தடவை அப்படி இருக்காது.
மற்ற இவர்கள் வந்துட்டு கூட்டணி ஏற்கனவே மாறி மாறி வைத்த அதிமுக திமுக போன்று இல்லை பாஜக பாஜக பாட்டாளி மக்கள் கட்சி அழிக்க ஆரம்பித்து விடும், அவருடைய ஓட்டு வங்கியை காலி செஞ்சிடும் அப்படின்ற யதார்த்தமான ஒரு உண்மையா இருக்கும்போது உஷாராக வேண்டியது திரு அன்புமணி அவர்கள். ஏன்னா ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு பாஜகவுடைய சூழ்ச்சி என்னன்னு தெரியும். ஏற்கனவே வட மாநிலங்களில் ராமதாஸ் அவர்களுடைய கட்சியை வந்துட்டு நாசப்படுத்திட்டாங்க. அதே போல சிவசேனா கட்சி எந்த அளவுக்கு சின்னபண்ணமாக்கி ஏக்நாத்தை தனியாக கொண்டு வந்தவங்க, அதே ஏக்நாத்தை வந்துட்டு காலி பண்றதுக்காக இன்னைக்கு வந்துட்டு உத்தவ் அவர்களுடைய மைத்துனராக இருக்கக்கூடிய திரு ராஜ் தாக்கர் சொல்லக்கூடிய ராஜ் அவர்களை வந்துட்டு ஏக்நாத்துடைய ஜெராக்ஸ் கட்சியான ஏக்நாத் சிவசேனா கட்சியோடைய ஜெராக்ஸில் இணைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை வந்து பண்ணி அது மூலியமா திரு ராஜ் தாக்கரேவுடைய மகாராஷ்டிரா நவநிர்மாண் கட்சியை வந்துட்டு ஏக்நாத் சிண்டேவுடைய சிவசேனா ஜெராக்ஸ் கட்சியோட அட்டாச் பண்ணி சிவ ஏக்நாத்தை வந்துட்டு காலி பண்ற வேலையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே பிஜு ஜனதா தளத்தோட கூட்டணி வைக்கலாம்னு ஒடிசால போனது பிஜு ஜனதா தளம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உஷாராகி பாஜகவோட தொகுதி உடன்பாடு ஏற்படாம அவங்களும் வந்துட்டு இது பண்றாங்க. இதெல்லாம் வந்துட்டு நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. வரலாறுகள் தொடர்ந்து உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி ஆதாரங்களை காட்டிக்கிட்டே இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சியை காத்து கொள்ளுங்க. உங்களுடைய வாக்கு வங்கியை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய அவசியம் திரு அன்புமணி அவர்களை உங்களுக்கு தான் இருக்கு. உங்களுடைய பதவி சுயநலத்திற்காக உங்களை நம்பி இருக்கின்ற நீங்க வந்துட்டு அந்த சமூக மக்கள் படிக்கிறதுக்கோ அவருடைய கல்விக்கோ எந்த ஒரு உதவியும் செய்ததில்லை அப்படின்றது வெளிப்படையா வந்துட்டு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது உங்கள் சமூகத்தை சேர்ந்த அனைத்து தலைவர்களுமே உங்கள் மீது அந்த விமர்சனத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழல்லையாவது தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். உங்களை நம்பிக்கொண்டிருக்கின்ற அந்த தொண்டர்களின் வாழ்க்கையை பாஜகவோடு நீங்க வைத்திருக்க இந்த கூட்டணியை அழித்து விடாதீர்கள் அப்படின்னு சொல்லிக்கிறோம். கிருஷ்ணசாமி அவர்கள் கொடுத்த எச்சரிக்கை மணியை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கின்றது சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.
தான் சாதி கொழுப்பை புடிச்சு தொங்கிட்டு இல்லாம, பூணூலை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, சாதி வெறியை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, பொதுமக்களுக்கானவனா யார் வளர்ந்து வருகிறார்களோ அவர்கள் சாதியற்றவர்கள். இன்னும் சொல்ல போனா அவர்கள் மண் மக்களுக்கானவர்கள். நம்ம என்ன தப்ப திரும்ப திரும்ப பண்றோம்னா, யாராவது நம்ம பக்கம் வருவாங்க, சாதியை மறுப்பாங்க, கத்துக்கிட்டு ஒண்ணுனா கத்துக்கிட்டு நம்ம பக்கத்துல வருவாங்க, நம்ம மிதிச்சு தூர தள்ளிடுவோம். நீ பாப்பா வராத, நீ இப்படி பேசிட்ட இங்க வராத, இப்படி நீ எல்லாத்தையும் தள்ளிட்டு இருந்தேன்னா இங்க இருக்கிற காவி கும்பல் அவனை புடிச்சிட்டு போய் உட்கார வச்சுட்டே இருப்பாங்க.